ஹலோ நண்பர்களே, வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட குழந்தைகள் வந்து முருகரோட அம்சம், அவங்களுக்கு வந்து முருகரோட ராசியோ நட்சத்திரமோ இல்லை வந்து முருகருக்கு உகந்த நாளில் வந்து அவங்க பிறந்திருந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து நம்ம வந்து முருகரோட அம்சம் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க வந்து முருகரோட அருளை வந்து நிறைவாக பெற்றிருப்பாங்க. அவங்க வந்து முருகரோட அம்சமாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இருக்கிற குணங்களும் வந்து முருகர் மாதிரியே தான் இருக்கும். அதை வச்சு நீங்கள் வந்து கண்டுபிடிக்கலாம். உங்களுக்கு வந்து சின்ன குழந்தையா இருக்கும்போது தெரியாது. அவங்க வளர வளர வந்து நீங்கள் வந்து அந்த குணாதிசயங்களை வச்சு வந்து ஈஸியாக வந்து அவங்கள வந்து கண்டுபிடிச்சிட முடியும். இவங்க வந்து முருகரோட தீவிர பக்தர்களாக வளர வளர ஆகுவாங்க. அவங்களுக்கு வந்து இப்போவுமே தெரியலை அப்படின்னா நீங்கள் வந்து இப்போவுமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்கள வந்து பழக்கப்படுத்தலாம். அவங்க குழந்தைகளாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அதெல்லாம் தெரியாது. ஸோ நீங்கள் வந்து அதெல்லாம் சொல்லி கொடுக்கலாம். நீங்கள் வந்து முருகர் பக்தராக இருக்கிற பட்சத்தில் வந்து உங்களோட குழந்தைகள் வந்து பாதி பேரும் வந்து முருகரோட அம்சத்தில் தான் வந்து பிறந்திருப்பாங்க. அவங்க வந்து என்ன நாள், நட்சத்திரம், என்ன தேதியில் வந்து பிறந்திருந்தாங்க, மாதம் அதிலெல்லாம் பிறந்திருந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து முருகரோட அம்சம்னு நம்ம சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து செவ்வாய்க்கிழமைகளில் வந்து இந்த கார்த்திகை மாதம், அப்புறம் வந்து வைகாசி மாதம், அப்புறம் வந்து சித்திரை மாதம், இந்த 3 மாதங்கள்லையும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளில் பிறந்த குழந்தைகளை வந்து நம்ம வந்து முருகரோட அம்சம்னு வந்து சொல்லுவோம். ஏன்னா வந்து கார்த்திகை மாதம் வந்து நம்ம கார்த்திகேயனான முருகப்பெருமானுக்கு வந்து உகந்த மாதம். அதே மாதிரி வைகாசி மாதத்தில் வந்து அவருக்கு வந்து விசாக திருநாள் வந்து நடக்கும். அதனால வந்து அவருக்கு வந்து அதுவும் வந்து உகந்த மாதமாக சொல்லப்படுது. முருகர் பிறந்ததும் வந்து இந்த கார்த்திகை மாதத்துல தான். ஸோ அதனால வந்து அவர் வந்து அந்த அம்சத்தில் பிறந்த குழந்தைகளும் அதே மாசத்துல தான் பிறந்திருப்பாங்க. அதே மாதிரி சித்திரை மாதம் வந்து நம்ம எதுக்கு வந்து சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதம் பிறந்த குழந்தைகளை வந்து நிறைய பேர் வந்து குறையா வந்து சொல்லுவாங்க. சித்திரை மாதம் வந்து குழந்தைகள் பிறந்தால் வந்து அந்த வீட்டு தகப்பனுக்கு வந்து ஆகாது. அப்போ வந்து அந்த குழந்தைகளை வந்து நம்ம வந்து என்ன செய்யணும், நிறைய முன்னாடி பழைய காலத்துலலாம் வந்து இந்த சித்திரை மாதம் பிறந்த குழந்தைகளை வந்து இந்த மாதிரி சொல்லி சொல்லியே வளர்த்துருக்காங்க. அப்போ வந்து அதுக்கு வந்து ஒரு தீர்வாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ வந்து சித்திரை மாதம் வந்து பிறந்திருந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனுக்காக வந்து அவங்கள வந்து நீங்கள் வந்து இந்த வேண்டி கொண்டு அவருக்கு பிள்ளையாக கொண்டு வந்து விட்டுட்டு மறுபடியும் உங்கள் பிள்ளையா வந்து தத்து வாங்கிட்டு வரணும்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆண் குழந்தை சித்திரை மாதத்தில் வந்து பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வயது முடிகிறதுக்கு முன்னாடியோ ஒரு வயது முடிந்ததுக்கு அப்புறமாவோ நீங்கள் வந்து திருச்செந்தூருக்கோ இல்லை வந்து அவரோட ஆறுபடை வீட்டில் வந்து ஏதாவது ஒரு வீட்டுக்கோ கூட்டிகிட்டு போயிட்டு முருகா எனக்கு வந்து இந்த மாதத்தில் வந்து குழந்தை பிறந்திருக்காங்க, அந்த குழந்தைய வந்து உங்கள் அருளால் வந்து நல்லபடியாக எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் நல்ல உடல்நலமும் நல்ல அறிவாற்றலும் பெற்று அவங்க வந்து வளரணும். அவங்கள வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து நல்லா வளர்த்து தரணும். நாங்கள் வந்து உங்கள் குழந்தைய வந்து எங்களோட குழந்தையா வந்து தத்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து உங்களால் முடிஞ்ச வேண்டுதல் கூறிய ஏதாவது ஒரு இதை வந்து செலுத்திட்டு நீங்கள் வந்து அந்த குழந்தைய வந்து வாங்கிட்டு வந்துடலாம். இது வந்து குழந்தைய வந்து தத்தெடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதத்தில் பிறந்த குழந்தைகளை வந்து நம்ம வந்து முருகரோட பிள்ளையாக கொடுத்துட்டு மறுபடியும் நம்மளோட பிள்ளையாக வந்து வாங்கிட்டு வருவோம். அதுவும் வந்து முருகர் அம்சம்தான். ஸோ வந்து இந்த மாதிரி வர கார்த்திகை, வைகாசி, அப்புறம் இந்த சித்திரை மாதங்கள்ல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளில் பிறந்த குழந்தைகளை வந்து முருகரோட அம்சம் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க வந்து இப்போ சஷ்டி திதியிலையோ இல்லை கிருத்திகை நட்சத்திரத்திலேயோ இல்லை வந்து விசாக நட்சத்திரத்திலேயோ பிறந்தாங்க அப்படின்னா அவங்களும் வந்து முருகரோட அம்சம்தான். முருகருக்கும் வந்து இந்த நட்சத்திரமும் இந்த திதி நாட்களும் வந்து உகந்தனால அவங்களும் வந்து டைரக்டாக வந்து முருகரோட அருளை வந்து பெற்று முருகரோட மறு அம்சம்னே அவங்கள வந்து நம்ம வந்து சொல்லலாம். அதுக்கப்புறமா வந்து விருச்சிக ராசியும் மேஷ ராசியில பிறந்த குழந்தைகளை வந்து ஸோ வந்து நீங்களும் வந்து முருகர் பக்தராக தீவிர பக்தராக இருக்க பட்சத்தில் வந்து இதே மாதிரி ஏதாவது ஒரு ராசி, நட்சத்திரம், மாதம், அந்த திதி இல்லை அந்த நாள் இப்படி ஒரு அம்சமாக வந்து முருகர் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குழந்தையா வந்து பிறந்திருப்பார். இனி பிறக்க போகிறவங்களுக்கும் அந்த மாதிரி முருகர் பக்தராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து அவரோட அருளை வந்து இந்த மாதிரி தருவார். இது வந்து நிதர்சனமான உண்மை. நீங்களும் முருக பக்தராக இருந்தீங்க, உங்களோட குழந்தைகள் வந்து எந்த மாதம், எந்த நாள், எந்த திதியில வந்து பிறந்திருக்காங்க, அவங்க வந்து பார்க்கறதுக்கு எந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு வந்து நீங்களும் நம்ம கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்புறமா வந்து இந்த மாதம், இந்த நாள், இந்த தேதியில பிறந்த குழந்தைகளோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகருக்கு என்னென்ன அம்சங்கள்லாம் இருக்குமோ அது இந்த குழந்தைகள்கிட்டையும் இருக்கும். இது வந்து வளர வளர நம்ம வந்து பார்க்கலாம். சின்ன வயசுலேருந்தே பார்க்கறதுக்கு வந்து அவங்க வந்து பார்த்தாலே ஒரு அழகு நிறைந்த குழந்தையா வந்து வளருவாங்க. எப்படி பார்த்தாலும் அழகா இருப்பாங்க. முருகன் என்றாலே அழகுதான். அவரோட அம்சத்துல பிறந்த குழந்தைகளும் அவரை மாதிரி தான் இருப்பாங்க. அதனால அவங்க வந்து அழகுல வந்து எந்த குறையும் இல்லாம அப்படி பார்த்த உடனே எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு அழகுல வந்து இருப்பாங்க அந்த குழந்தைகள். அப்புறம் வந்து இந்த குழந்தைகளுக்கு வந்து வளர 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 அந்த கோபங்கள் வந்து அதிகமாக இருக்கும். என்ன விஷயத்தினால கோபங்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வளர்ந்ததுக்கு அப்புறம் என்ன குணாதிசயம் இருக்கோ அது வந்து சின்ன வயசுலேருந்தே உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வர்றது தான். ஒரு சில பேர் வந்து வளர்ந்ததுக்கு அப்புறமா அதை வந்து சேஞ்ச் பண்ணிடுவாங்க. ஒரு சில பேரால் அது முடியாது.
அதே தான் இந்த குழந்தைகளுக்கும் சின்ன வயசுலேருந்தே அவங்க கேட்குறது இல்லை அவங்க சொல்கிறது, இப்போ உங்கள்கிட்ட ஒன்று கேட்டாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு வந்து அதை வந்து பண்ணி கொடுக்கல, இல்லை அவங்க வந்து கரெக்டாக இருக்கிறாங்க, நீங்கள் வந்து அவங்களுக்கு அதை வந்து செய்யலை அப்படின்னா அவங்களுக்கு வந்து கடுமையான கோபம் வரும். அது வந்து வளர வளர அந்த கோபம் வந்து அதிகமாகும். இந்த கோபத்தினாலேயே கூட அவங்களோட லைஃப் வந்து நிறைய சேஞ்ச் ஆகும். அதனால உங்களுக்கு வந்து உங்கள் குழந்தைகளை பற்றி தெரியுது அப்படின்னா அவங்களோட கோபத்தை வந்து நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். அவங்களோட கோபம்தான் அவங்களுக்கு முதல் எதிரி. ஸோ அதனால் வந்து சின்ன வயசுலேருந்தே அதை வந்து நீங்கள் வந்து மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். என் குழந்தை முருகரோட அம்சம், அதனால வந்து நான் என் குழந்தை எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படிலாம் கிடையாது. கண்டிப்பாக குழந்தைகள் தப்பு செஞ்சால் நம்ம வந்து திட்டணும். ஆனால் வந்து இந்த குழந்தைகளை வந்து நீங்கள் வந்து தகாத வார்த்தைகளால் ஒரு சில பேரண்ட்ஸ் வந்து பேசுவாங்க. ஸோ வந்து அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னாலும் அதை வந்து மாற்றிக்கோங்க. ஸோ வந்து உங்களால் உங்கள் குழந்தைகளோட லைஃப்பை வந்து எவ்வளவு எவ்வளவு சேஞ்ச் பண்ணுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ இந்த குழந்தைகளோட வளரும் பருவம் வந்து நல்லாயிருக்கும். இந்த குழந்தைகளை வந்து நீங்கள் வந்து அந்த கோபத்தை தனித்து தனித்து வளர்க்கும் போது அவங்களோட வாழ்க்கையில் வந்து அவங்க வந்து சிறப்பான ஒரு வெற்றியையும் வாழ்க்கையில் வந்து ஒரு உயர்வான நிலையையும் வந்து பெறுவாங்க. இது வந்து நிதர்சனமான உண்மை. ஸோ வந்து உங்கள் குழந்தைகளும் இந்த ராசி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதிகமாக கோபம் வருது அப்படின்னா நீங்கள் அதை வந்து கட்டுப்படுத்துங்க. ஏன்னா வந்து அவங்களோட வாழ்க்கை வந்து இதனால் மாறும். ஸோ அதனால் நான் வந்து சொல்கிறேன். அதுக்கப்புறமா இந்த குழந்தைகள் வந்து இப்போ சின்ன வயசில் வந்து அவங்களுக்கு வந்து தெரியாது, நம்ம வந்து முருகர் பக்தர், நம்மளுக்கு வந்து முருகர் வந்து இஷ்ட கடவுள் அப்படின்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் வந்து அப்படியெல்லாம் சொல்லி கொடுக்காண்டா. ஆனால் வந்து அவங்க பிறந்த நாள் அந்த இப்போ வந்து ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய சஷ்டிலேயோ இல்லை கிருத்திகையிலையோ இல்லை செவ்வாய்க்கிழமையிலையோ வந்து நீங்கள் வந்து இந்த குழந்தைகளை வந்து முருகர் கோவிலுக்கோ இல்லை பக்கத்தில் இருக்கிற ஏதாச்சும் கோயிலுக்கோ கூட்டிகிட்டு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த குழந்தைகளோட வாழ்க்கையில் வந்து ஒரு சுபிட்சம் வந்து கிடைக்கும். ஸோ அதனால வந்து அந்த குழந்தைகளை வந்து கோயில்களுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்து நீங்கள் இப்போவுமே இருந்து பழக்குங்க. முருகர் வந்து அவங்கள வந்து அவங்களோட பக்தராக வந்து தேர்ந்தெடுக்கிறார் அப்படின்னா அதை வந்து அவரே பண்ணிக்குவார். ஒருவேளை உங்கள் மூலமாக பண்ணணும்னு நினச்சார்னா அதுவும் அவரே செய்வார். நம்ம வந்து எதுவும் செய்ய தேவையே கிடையாது. அதனால் வந்து உங்கள் குழந்தைகள் வந்து முருகரோட அம்சமாக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக முருகர் உங்களுக்கு துணையாக உங்கள் இல்லத்திலேயே உங்கள் வயிற்றிலேயே பிறந்து உங்கள் கூடயே இருக்கிறார். கவலையே படாதீங்க, முருகர் வந்து நம்ம கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அவர் எப்பவும் நம்ம கூடயே தான் இருப்பார். நம் சொந்த கடவுளாகிய கந்த கடவுள் நம்ம எல்லாரையும் காப்பாற்றுவார். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு நன்றி. முழு பதிவையும் பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைங்க என்ன மாதிரி கேரக்டரில் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம வெற்றிவேல் முருகனுக்கு ஒரு அரோகரா மட்டும் சொல்லிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தகவல்கள் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.